சேஷார்யவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரியபதாப்ஜபృంகம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீளாதுங்கஸ்தனிகிரி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிதசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோத்யிஷ்டாயாம் ஸ்ருதிகலிதம் யாவலாத்கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நமைரவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னிருப்பாவை பொல்பரியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நெப்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி இருடவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதை என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. நூத்துச் சுவர்க்கம் புகுகின்ற வம்பனாய் மாத்தவன் தாராரோ வாசில் திருவாதார் நாத்தத்துராய்படி நாராயணன் நம்மால் போத்த பரதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோத்துவனுக்கே வெறுந்தீல் தான் தந்தானோ ஆத்தவனந்து விடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திருவேலோரம்பாவாய். பத்தாவது பாசுரம் அஞ்சாவது பாகவதாவை எழுப்புறா. இப்ப இந்த பெண் பிள்ளை எப்பேற்பட்டவள் அப்படின்னா நோத்து சுவர்க்கம் புகுகின்ற பம்மனாய். நோர்க்கிறது அப்படின்னா விரத்தம் பண்றது. நானே விரதம் பண்ணி எம்பெருமான பார்க்கிறேன் என்கிறபடியா வரம்மா. அப்படின்னு என்ன, இந்த இடத்தில் உட்கார்ந்தபடி இருக்க உபாய உபாயானுஷ்டானம் பண்ணுவனுக்கு ஒரு காரியம் பண்ண வேண்டியதில்லை. இந்த வார்த்தாமலையில பார்த்துட்டோம். அதே விஷயம் இங்கு வருது. என்ன விஷயம் அப்படின்னா, பூர்வ வாக்கியம் இதிலே துவயத்திலே பூர்வ வாக்கியத்தை அனுசந்தானம் பண்ணிட்டுன்னா ஒரு துரும்பும் நெருக்க வேண்டியதில்லை. துரும்பு நெருக்க வேண்டியதில்லை அப்படின்னா என்ன, தேக யாத்திரே கர்மாதீனம், ஆத்ம யாத்திரை ஆச்சாரியாதீனம். நாம் என்ன பண்ணணும், அப்புறம் பொழுதுபோக்கிறதுக்காக இந்த மாதிரி பாராயணார்கள் பண்ணிட்டு இருக்க வேண்டியது. புதுசா ஒரு நோன்பே வேண்டியதில்லை. ஆனா உத்தரவாக்கியம் அனுசந்தானம் பண்ணா தனி சரீரத்துக்குன்னு டைம் இல்லை, அத்தனை கைங்கரியம் இருக்கு. அந்த மாதிரி நோத்து ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய்.
நாங்களெல்லாம் கைங்கரியம் பண்ணி பகவானை எழுப்பி பாதக்களத்துக்குள்ளே சேர்த்து எம்பெருமானுடைய விஷயங்கள் அனுபவிக்கணும் ராஜபண்டிருக்கான். எப்படி மாறுவெங்கில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்காசனத்து யாம்பந்த காரியம் மாராயின் நிழவேடம் இருபத்தி மூணாம் பாசுரத்துக்குள்ளே தான் கண்ணனை எழுப்பி உக்காத்து இப்படி நடந்து வரணும்னு சொல்றது. நீ இன்னும் செப்பரேட் ஒரு சொர்க்கம் கண்டுபிடிக்கிறேன், நோத்து நோத் சுவர்க்கம் போகின் அப்படின்னு படுத்திருக்கியே அப்படின்றான். செப்பரேட் நோன்பென்னு வனக்கு வந்தது. நோத்து சுவர்க்கம் போகின்ற அம்மனாய். சரி, மாத்தவன் தாராரோ வாசல் திருவாதார் ஆண்டாள். இந்த வெண்பிள்ளைக்கு வாசல் திருவாதார் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுக்குறான். வாசல் இருக்கிறது வேண்டாம், மாத்தவன் தாராரோ ரிப்பிளையான கொடுக்கறதுக்கு இல்லையா அப்படின்ற. மாத்தம்மன்னா மாத்தும் பேச்சு. மாத்தவன் தாராரோ வாசல் திருவாதார், வாசல் திருவார பெண்டாட்டி. வாசல் திருவாதார் அப்படின்னா என்ன? தானே நோத்து தன்னுடைய காரியத்திலே இருக்கும்படியான பெண் பிள்ளையானவளே, நீ வாசல் இருக்கா இருந்தாலும் பேசான பேச்சுக்கு இல்லையா? காரணம் என்னன்னா, இந்த பெண் பிள்ளை கண்ணனுடைய திருமாலை பக்கத்து வீட்டில் இருக்கிறான். ஆகையினால் கண்ணனை அனுபவிச்சுருக்காயேன்னு கம்ப்ளைண்ட் வாங்கலே. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நாத்தத்துராய்படி நாராயணன், நாராயணனான கண்ணகனோட கலந்த நாத்தம் இருக்கே, ஒரு குழிக்கு போகிறதில்லை, நிறைய குழிக்கு வந்து நாத்தவன் நாத்தத்துராய்படி நாராயணன் நம்மால் போத்த பரதரம். நாம் வந்து அவனை கேட்டதுன்னு நாராயணன் நமக்கு எல்லாம் கொடுக்குறான். ஆனா நீ அனுபவிச்சுட்டே இருக்கியே, நோத்து பண்ணலாமா? பண்டரு நாள் கூத்தத்தின் வாழ்வீழ்ந்த கும்பகரணம். இந்த மாதிரி யாரோ பண்ணவ இருக்காளோ அப்படின்னா, ஒரு வரா வரா ஒரு காலத்துக்குள்ள, அந்த யுகத்துக்குள்ளே, இந்த யுகத்தில் இல்லை, ப்ரீவியஸ் யுகத்துக்குள்ளே, இது கலியுகம் அன்றாட பாடிட்டு இருக்கிறது. கண்ணபிரான் துவாபர யுகம், அதுக்கும் பின்ன யுகம் திரேதாயுகம். திரேதயாகத்துக்குள்ளே ஒருத்தர் இருந்தான் ராட்சசன். அவன் என்ன பண்ணான்? பண்டொரு நாள் கூத்தத்தின் வாழ்வு இந்த கும்பகரணம் தோத்துவனுக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அவனுடைய காம்படிஷன் பண்ணி தூங்குறதுக்குள்ளே தோத்து அவன் தூக்கத்தை அவனையே கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்றார்.
தூக்கத்துக்கும் இருக்கிற சம்பந்தமே இல்லை. ஆனா எல்லாரையும் சேர்த்து சொல்ற, கூத்தத்தின் வாழ் விழுந்த கும்பகர்ணனும் தோத்தும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அவனுடைய துயில் சாமான்யமான துயில், உன்னுடைய துயில் பெருந்துயில் அப்படின்னு கம்பேர் பண்றான். கும்பகர்ண கண்ணம் பெரிச தூங்கின்றிருக்கே அப்படின்னு. சரி, என்ன பண்ண வேண்டியது? நாராயணன் திருநாமம் வந்து இதுலையா முதல் பாசுரத்தில் நாராயண சப்தம் வருது. நாராயணன் அப்படின்னா நாரங்களுக்கு அயனவென்றபடி, நாரங்களாவனா நித்திய வஸ்துக்களுடைய திரள். நித்திய வஸ்துக்கு திரள் இருபது இருக்கு. எதை சொல்றாரு? மூச்சுப்படியில நாரசப்தார்த்தத்தை சொல்லிச்ச எம்பெருமான் நித்திய வஸ்துக்களுக்கு திருடானவன், அதுக்கு ஆதாரமானவன், அத்தை உடையவன். அவர் ரெண்டத்தையும் சொல்லி நாத்தத்துராய் நாராயணனுடன் நீ கலந்திருக்காய் அப்படி என்றான். இங்க நாராயணன் யாரு? கை இதிலே துவாபரயுகத்திலே கண்ணுகிறான். இந்த கலியுகத்துல வடபெருங்கோயிலுடையான். வடபெருங்கோயிலானே கண்ணபிரானாக நினைத்து, கண்ணபிரானையே நாராயணனாக நினைத்து, நாராயணனே ராமனாக நினைத்து நீ அனுபவிச்சிருக்காய். எப்படி? இண்டிவிஜுவல் நோத்து ஸ்வர்க்கம் புகுகிறேன் என்று அவனை நீ அனுபவிச்சிருக்காய். பக்கத்து வீட்டு பெண்டாட்டி அப்படின்றான் நாராயணன். யார் இங்க நாராயணன்? யாரு? கண்ணபிரான். கண்ணபிரான் பக்கத்து வீட்டான் தின்னாலே நீ அவனோடு அனுபவிச்சிருக்காய். நாத்த துழாய் முடி நாராயணன், அவனுடைய துழாய் வாசனை ஒன்னு உடம்புல நமக்கு தெரியுது அப்படின்றான். எல்லாம் தூணி மாடணும் தானே. ஆகையினாலே நம்மால் போத்தா நாங்கள் மங்களாசாசனபரா பரிகரம் புண்ணியனால் அவன் நோத்த நமக்கு தரான். நாங்கள் எல்லாம் சேர்த்து நினைத்திருந்தோம். ஆனா நீ செப்பரேட் வரணும்னு ஆரம்பிச்சாயே. இந்த கான்செப்ட் தலைவிள்ள போகணும் அப்படின்னா நமக்கு பகவத் விஷயம், பாகவத விஷயம், ஆச்சாரியாள் விஷயம் அறிஞ்சிருக்கணும். திருமந்திரம், துவயம், சர்வஸ்லோகம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் அனுபவிச்சுண்டு நீ கண்டுபிரானோட பண்டொரு நாள் கூத்தத்தின் வாழ்வு இந்த கும்பகர்ணனும் நீ அனுபவிக்க கண்ணபிரானை அனுபவிக்கிறதுனாலே நீ வந்து நமக்கு வந்தது நம் காரியம் சுலபமாக ஆகுமாக நீ வர வேண்டியது. என் நாராயணனை அனுபவிச்சுண்டு நாத்தத்துராய் முடியோடு இருக்கும் நாராயணனை அனுபவிச்சென்று இருக்கிறதுனாலே நீ வந்து யோகங்களுக்கு தருக்க வேண்டும்.
சரி, உனக்கே பெருந்தேல் தான் தந்தானோ அப்படின்னா கம்பேரிசன் எப்படி பண்றான்னா, கண்ணனுக்கு உடம்பு கொடுத்தாலும் எங்களுக்கு பேச்சானு சொல்றதுக்கு இல்லையா அப்படின்றான். ஆத்த வரந்தனுடையாய் அருங்கலமே. சரி, மேலே ஏத்துறதுக்காக நீதான் அறந்தல் நீதான் அருங்கலம் அப்படின்னு மேலே உட்காத்தி வச்சு தேத்தமாய் அவள் எழுந்து வந்து சொல்லலாம். உடனே எழுந்து வச்சு ஜாதகரன் பக்தால பார்க்கிறா, தேத்தமாய் வந்து திரா அப்படின்னு என்ன, நேரா கரகரத்துக்கு இருக்கும்படியானா ட்ரெஸ்ஸோட வந்து தரா அப்படின்றான். ஏன் நம்ம படுத்திருக்கா, திடீரென்று வந்து விழுந்து கஷ்டப்பட வேண்டாம், ஏத்திண்டு வந்து பாசல் திறந்து நம்முடைய இந்த பாதக்களத்துக்கு நீ ஏற்கடையணும். ஏன் நீ பிரதான மகிஷியார்கள் பக்கத்து வீட்டுக்காரி, நாத்தம் உன்னுடைய பெருமையிலேயே நமக்கு தெரியுது. கண்ணனோடு கலந்த இது நாத்தவருக்கே அது எத்தனை குடிக்கும் போறாதான் அப்படின்னு குளிச்சா நாத்தம் போயிடுறத. அதில் ஆசம் நாசம் இங்கே மடம் நல் நறுமணம். ஆகையினாலே கண்ணனோடு சேர்ந்தவள வந்தாலே அந்த சௌக்கியத்தை நமக்கும் கொடுக்க வேண்டும் என்று தெரியப்படுத்தி இந்த வெண்வெள்ளியும் கூட்டின் அடுத்த வெண்வெள்ளி வீட்டுக்கு நாளை போக போகிறார். அஸ்மத் குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.